Kashmir உள்ளுக்கு என்டர் ஆகிட்டோம். ஐ மீன் ஜம்முலேயே ஒரு மெயினான இடத்துல இப்போ இருக்கோம். ஹலோ கைஸ், வணக்கம். நான் உங்கள் ஷெரோஸ். இன்றைக்கி வந்து நம்ம கொலம்பில் நம்ம வீட்டில் இருக்கோம். ஸோ லாஸ்ட் வீடியோ வந்து நம்ம சேனல் வந்து கண்டினியூஸாக பார்க்குறவங்க இருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நம்ம லாஸ்ட்டாக வந்து இந்தியாவிலேருந்து நாகப்பட்டினத்துலேருந்து இலங்கை காங்கேசன்துறைக்கு வந்து நம்ம படகு மூலம் வந்திருக்கோம். படகுன்னு சொன்னால் அது வந்து ஃபெரி, ஒரு ஷிப் மாதிரி இருக்கும். ஸோ அதில் எப்படி வந்தோம், என்னென்ன ப்ரொசீஜர்ஸ் அது இருக்குது, என்ன வீசா தேவையா இந்தியாவுக்கு நமக்கு போகிறதுக்கு, ஸோ அந்த வீசாவில் வந்து இ வீசாவில் போக முடியுமா, இல்லை ஸ்டிக்கர் வீசா தான் எடுக்கணுமா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாமே அதில் கிளியர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் போயிட்டு பார்க்கலாம். கீழே வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம இந்தியாவுக்கு தான் பேக் வந்து நம்ம போக போகிறோம். ஸோ என்னடா இப்போ தான் இந்தியாவிலேருந்து வந்தால் அதுகளுக்கு இந்தியாவுக்கு போகிறீங்கன்னா, எஸ், நம்ம இங்கேருந்து டிரெக்டாக வந்து நம்ம Kashmir க்கு போகிறோம். ஸோ அதுவுமே நம்ம வந்து Kashmir க்கு இங்கேருந்து டிரெக்டாக ஃப்ளை பண்ணி போக போகிறது இல்லை. அது டிரெக்ட் ஃப்ளைட்ஸ் வந்து இருந்தாலுமே ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இன்றைக்கி கொலம்புலேருந்து நம்ம ஒன்றாவது மும்பை போகிறோம். மும்பையில் கொஞ்சம் நேரம் டிரான்சிட் இருந்துட்டு மும்பை டு டெல்லி, டெல்லியில் இறங்கி டெல்லியிலேருந்து வந்து நம்ம பஸ்ஸில் Kashmir க்கு போகிறோம். அதுவும் பஸ்ஸில் டிரெக்டாக வந்து Kashmir போக முடியாது. ஸோ என்னென்ன விஷயங்கள், எப்படி போகிறோம், என்ன மாதிரி பட்ஜெட்டில் போகிறோம், இந்த மாதிரி விஷயங்கள் தான் இந்த vlogல வந்து அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு போகிறேன். ஸோ இதுக்கு பிறகு வந்து நிறைய வீடியோஸ் வந்து இந்தியாவோடைய நம்ம நார்த் சைட்லையா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் வரப்போகுது. ஸோ லாஸ்ட்டாக வந்து நான் வந்தது கூட கொல்கட்டாலேருந்து வந்தேன். பட் நிறைய வந்து வீடியோஸ் வந்து போட கிடைக்கல. ஸோ டிரெக்டாகவே நம்ம அப்படி வந்துட்டோம், because visa இல்லாதனால. ஸோ பிறகு வந்து நம்ம வீசா எடுத்துட்டோம். ஸ்ரீலங்காவிலேருந்து யாராச்சும் பார்க்குறீங்க, உங்களுக்கு வந்து இந்தியாவுக்கு வந்து மல்டிபிள் வீசாஸ் எடுக்கணும்னு சொன்னால் நான் வந்து அதுக்குரிய ஏற்பாடு நான் பண்ணிட்டு இருக்கேன். நான் வீசா பர்சனலாக நான் போன கண்ட்ரீஸுக்கு எல்லாமே வீசா அப்ளை பண்ணி கொடுத்துருக்கேன். யாருக்காச்சும் அப்படி வீசா தேவைன்னு சொன்னால் லோ பட்ஜெட்டில் நம்ம எடுத்து கொடுக்குறோம். ஸோ அதுக்கு வேணும்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து நம்மளை கண்டெக்ட் பண்ணுங்கள். ஸோ மிச்சம் பேசிகிட்டு இருக்காம நம்ம அப்படியே போவோம். இருந்து நம்ம ஏர்போர்ட் போகிறதுக்காக ஊபர் போட்டாச்சு. ஸ்ரீலங்கன் ருபீஸில் லைக் மூவாயிரத்தி நானூறு வரும். அதில் கன்வர்சேஷன் ரேட் வந்து இந்தியன் ருபீஸில் எவ்வளோ வருதுன்னு போடுறேன்.
ஸோ ஃபைனலாக வந்து நம்மளோட ஃபர்ஸ்ட் டிரான்சிட்டான மும்பைக்கு வந்து ரீச் பண்ணிட்டோம். எத்தனையோ தடவை வந்து மும்பை வந்திருந்தாலுமே நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சுற்றி பார்க்கறதுக்கான டைம் கிடைக்கல. பட் இந்த முறை ஃப்ளைட் வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் வந்து தாமதத்தினால நம்ம நிறைய விஷயங்கள் வந்து பார்க்க கிடைச்சிது. ஸோ அதில் வந்து நிறைய விஷயங்கள்லையும் இந்த ஒரு பிளேஸ் பார்த்தீங்கன்னா பர்டிகுலர் பிளேஸில் வந்து நிறைய உருவச்சிலைகள் வச்சு அது ஒரு சம்பவத்தை வந்து அப்படியே குறிக்கிற மாதிரி அப்படி வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாமே அப்படியே பார்த்துட்டு ஃபைனலாக வந்து நம்ம அடுத்த ஃப்ளைட்டான டெல்லிக்கு வந்து நம்ம போர்டாக போயிட்டோம். அப்படியே சுற்றி பார்த்துட்டு எல்லாமே பார்த்துட்டு இப்போ வந்து ஃபைனலாக வந்து நம்ம டெல்லிக்கு வந்து ஃப்ளை பண்ண போகிறோம். ஆஃப்டர் த்ரீ ஹவர்ஸ்க்கு பிறகு டிலேக்கு பின்னால். ஃபைனலாக வந்து நம்மளோட ஜேர்னியோடைய லாஸ்ட் பாயிண்ட்டுக்கு வந்து ரீச் பண்ணிட்டோம். அதாவது ஃப்ளைட்டில் வர last point Delhi airport, Delhi Indira Gandhi international airport. பொதுவாக நீங்கள் ஒரு நாட்டுக்கு வந்து போகிறீங்க, அந்த நாட்டில் வந்து ஃபர்ஸ்ட்டாக வந்து நீங்கள் எந்த ஏர்போர்ட்டில் லேண்ட் ஆகுறீங்களோ அங்கேயே வந்து இன்டர்நேஷ்னல் பாஸ்போர்ட் ஹோல்டர்ஸுக்கான ப்ரொசீஜர் எல்லாமே முடிஞ்சிடும். ஸோ அங்கேருந்து அடுத்த பிளேஸுக்கு வந்து நீங்கள் ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணாலுமே அது ஒரு டொமஸ்டிக் பர்பஸான ட்ராவலாக தான் இருக்கும். அந்த மாதிரி ட்ராவல் பண்ணி நைட் வந்து ஒன்றரைக்கு வந்து நம்ம டெல்லி ஏர்போர்ட் வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ டெல்லி ஏர்போர்ட்லேருந்து நம்ம ரூம் வந்து ஆல்ரெடி வந்து புக்கிங் டாட் காமில் வந்து ரிசர்வ் பண்ணிட்டோம். ஸோ அந்த பிளேஸுக்கு போகணும். ஸோ இது வந்து என்னோடய ஃபர்ஸ்ட் டைம் வந்து டெல்லி ஏர்போர்ட். இது வந்து இன்டர்நேஷ்னல் செக்ஷன் கிடையாது, இது வந்து டொமஸ்டிக் அந்த மாதிரி பிளேஸ். ஸோ அங்கேருந்து நம்ம டேக்ஸிஸ் நிறைய வந்து இருக்கும். உங்களோட ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி போய்க்கலாம். ஸோ நம்ம வந்து ஒரு ஐநூறுரூவா ரேட்டில், அதுவும் ஹாஸ்டல் வந்து பார்த்தீங்கன்னா, சாரி ஹாஸ்டல் இல்லை, நம்ம ரூம் வந்து இந்த ரூம் தான் இருக்கும். இந்த ரூம் வந்து ஒரு லைக் ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் இந்த ஒரு டிஸ்டன்ஸில் தான் இருக்கும். நம்ம வந்து டுக் டுக்லேயே அங்கே உள்ளுக்கெல்லாம் நிற்பாங்க. அப்படியே எடுத்துகிட்டு அழகாக இந்த டெல்லியோடைய நைட் வியூவை பார்த்துட்டு லாஸ்ட்டாக வந்து நம்ம ரூமுக்கு போயிட்டு ரீச் ஆகிட்டோம். Good morning guys from beautiful Delhi. அடுத்த நாள் நம்ம லாஸ்ட் நைட் போயிட்டு உங்களுக்கு ரூம் எல்லாம் காட்டுன்னு பார்த்தோம், பட் எதுவுமே காட்டல. இன்றைக்கி வந்து நம்ம Kashmir போகிறதுனால இங்கே இந்தியாவிலேயே வந்து விஐ இந்தியான்னு சொல்லி ஒரு சிம் ஒன்று எடுத்துகிட்டு, என்ன சொன்னால் நம்ம டேட்டா இல்லாமல் எதுவுமே அடுத்த விஷயங்கள் வந்து மூவ் அவுட் பண்ண இயலாது. ஸோ அதனால டேட்டா வந்து இங்கே எடுத்தேன். பட் என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன், இந்த வந்து டேட்டா இங்கே எடுக்கிறது வந்து நீங்கள் Kashmir க்கு போக போகிறீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து எடுக்கிறது உங்களுக்கு ப்ரிஃபர்டே இல்லை. அப்படியே எல்லா ப்ரொசீஜருமே முடிச்சுட்டு நம்ம லாஸ்ட்டாக வந்து I S B to Kashmiri gate New Delhi இந்த இடத்துல இருந்து நம்ம இன்றைக்கி வந்து ஜம்முக்கு ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா இது ரேட் எப்படி வருது, எப்படி புக் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இக் இக்ஸிகோ ட்ரெயின்ஸ்ன்னு சொல்லி ஒரு ஆப் ஒன்று இருக்குது. அந்த ஆப்பில் போனீங்கன்னா நீங்கள் எல்லா ப்ரொசீஜருமே இருக்கும். எங்கே எங்கே போகணும், எந்த பிளேஸுக்கு, என்ன டேட்டில், எப்படி என்ன ரேட்டிங்கில் வேணுமா, உங்களுக்கு ஏசி கோச் வேணுமா, இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. நம்ம வந்து ஜம்முக்கு போகிறதுனால ஏசி கோச் இல்லாமல் சும்மா நார்மல் ஒரு கோச் எடுத்தாச்சு. அதில் வந்து எல்லாமே கொடுப்பாங்க, பெட்ஷீட், அதுக்கு பிறகு தேவையான ப்ரொசீஜர் எல்லாமே ஒரு நார்மலாக ஒரு பஸ்ஸில் என்னென்ன விஷயங்கள் இருக்குமோ எல்லாமே ப்ரொசீஜரை கொடுத்துருவாங்க. லாஸ்ட்டாக வந்து ஃபைனல் டெஸ்டினேஷனான ஜம்முவை வந்து நம்ம ரீச் பண்ணிட்டோம்.
இப்போ நம்ம பஸ்ல இருந்து வந்து இப்போ குஞ்சவானி பைபாஸ்ன்னு சொல்லி, அதாவது ஜம்முலேயே ஒரு மெயினான இடத்துல இப்போ இருக்கோம். ஸோ இந்த ஜம்மு பார்த்தீங்கன்னா ஜம்மு Kashmir இல் ஒரு ஜம்முன்னு சொல்கிறது வந்து இது ஒரு சிட்டி மாதிரி இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு ஜம்மு Kashmir னு சொல்கிறது வந்து ஒரு டெரிட்டோரி, அதிலிருந்து இது வந்து ஸ்டேட்டு கிடையாது. ஸ்டேட் ஆக்கியிருக்காங்களா என்ன மாதிரி விஷயம் தெரியாது. தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம இங்கேருந்து ஸ்ரீநகர் போகிறதுக்கு பஸ் தேடி போகிறோம். இப்போ பஸ் ஸ்டாண்ட் வந்து இங்கே சைடில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. போயிட்டு பஸ் ஸ்டாண்டில் பார்ப்போம். அப்படி பஸ் இருந்தால் இங்கேருந்து எடுத்துகிட்டு ஸ்ரீநகருக்கு போக வேண்டியதுதான். சிம் வந்து ஆக்சுவலாக நான் வந்து ஆக்டிவேட் பண்ணிட்டு வந்தேன், பட் ஒர்க் ஆகுது இல்லைன்னு தெரியல. விஏ இந்தியான்னு காமிக்குது, பார்ப்போம். இப்போ நம்ம வந்து Kashmir உள்ளுக்கு என்டர் ஆகிட்டோம். இங்கே பாருங்கள். ஸோ வந்து Kashmir உம் அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபோர்ஸஸ் பெய்து கொண்டே இருக்காங்க. இந்த சைடில் வந்து இது வந்து Kashmir உடைய பார்டர். அதாவது நம்ம இப்போ தான் வந்து Kashmir உள்ளுக்கு என்டர் ஆகிருக்கோம். முதல் வந்து நம்ம இருந்தது வந்து ஜம்மு. ஜம்முலேருந்து அப்படியே உள்ளுக்கு என்டர் ஆகி இப்போ இங்கே வந்திருக்கோம். இந்த இடத்துல வந்து நம்ம வந்த அந்த சின்ன வேன் மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து அங்கே நிப்பாட்டிட்டு இந்த இடத்துல சாப்பிட்றவங்க சாப்பிட்டுட்டு போகலாம். சிம் அதை எடுத்துகிட்டு வந்தால் ஒர்க் ஆகுது இல்லை, ஏனோ தெரியல. இங்கே வந்து லோக்கல் சிம் தான் எடுக்கணும் போல். இங்கே பாருங்கள், இந்த சைடில் ஃபுல்லாக ஏதாச்சும் போய் கூழ சாப்பிட்டுட்டு வண்டியில் ஏறி உட்காந்தா சரி. இந்த ஒரு இடம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இந்த மாதிரி நிறைய கடைகள் இருக்குது. ஸோ இது வந்து நம்ம Kashmir உக்கு என்டர் ஆகிற பார்டர் பாருங்கள். ஸோ இதில் வந்து நம்ம டீ ஒன்றையும் குடிச்சிட்டு அப்படியே வந்து கச்சோரின்னு சொல்லி ஏதோ இருக்குது, அதையும் குடிச்சிட்டு ஏறி நம்ம அந்த ஷேர் டேக்ஸியில் உட்காந்து சரி. ஸோ இந்த மாதிரி ஷேர் டேக்ஸியாக நமக்கு வந்து ஜம்முலேருந்து ஸ்ரீநகர் போகிற வழியில் இருக்கும். ஸோ ரேட்டும் வந்து முந்நூறுரூவா வருது. நிறைய பேர் அதை ட்ரை பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த இடம் ஃபுல்லாகவே கூதலுக்கு போட்டிருந்த ட்ரெஸ்ஸஸ்லேருந்து அடுத்து நிறைய விஷயங்கள் வந்து இதில் இருக்குது. அப்படியே வந்து ஃபுல்லாகவே பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், டோட்டலாகவே அந்த வைபே ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. இந்த குளிருக்கு வந்து சுட சுட இங்கே பாருங்கள், சோறும் அதோட சிக்கன் கறி கொண்டாந்துருக்காங்க. அப்படி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்ப்போம். Kashmiri chawal and chicken rice.